நாட்டில் இப்ப ஏற்பட்டிருக்கிற இந்த சீரற்ற காலநிலைகள், வெள்ளப்பெருக்கு, மண் சரிவு என்று சொல்லி இதால பாதிக்கப்பட்ட அனைத்து மக்களுக்கும் இலங்கையினுடைய அரசு தரப்பால 4 பிரதான அறிவித்தல்கள் வெளியாக இருக்குது. முதலாவது இந்த வாகன பத்திரங்கள், அதாவது இன்சூரன்ஸ், டாக்ஸ் புத்தகங்கள் என்று சொல்லி இவை எல்லாமே இந்த வெள்ளப்பெருக்கோ அல்லது மண் சரிவுலையோ இதுல சிக்கப்பட்டு தொலைய பெற்றிருந்தாலோ இல்லை அவை சேதமடைந்திருந்தாலோ எந்த விதமான பதட்டமும் இல்லாம இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதி மட்டும் காத்திருக்க சொல்லியிருக்கிறார்கள். இப்ப இலங்கையில் இடம்பெறுகிற இந்த மீட்பு பணிகள், அவசரகால செயற்பாடுகள் எல்லாம் முடிவடைந்த பிறகு இந்த மாதத்தினுடைய நடுப்பகுதியிலிருந்து இலங்கையினுடைய மோட்டார் திணைக்களத்தால ஒரு விசேட வேலை திட்டம் ஆரம்பிக்கப்படுது. அதாவது நாடு பூராக ஒவ்வொரு மாவட்டங்களிலையும் நடமாடும் சேவைகள் ஆரம்பிக்கப்படுது என்றும், இதால உங்களுடைய ஆவணங்கள், பத்திரங்கள் என்று சொல்லி அனைத்தையுமே உரிய முறையில மீள பெற்று தரப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல இரண்டாவது, இந்த பாடசாலை மாணவர்கள் உயர்தர பரீட்சார்த்திகள், அதாவது இந்த மாதம் டிசம்பர் 16ஆம் தேதியிலிருந்து இந்த பாடசாலைகள் மீள ஆரம்பிக்கப்படுது. இதுல பல மாணவர்களுடைய புத்தகங்கள், கொப்பிகள், சீருடைகள், பாதணிகள் என்று சொல்லி இது எல்லாமே இந்த வெள்ளப்பெருக்கிலேயோ மண் சரிவிலையோ சிக்கிட்டு இருந்தா எந்த விதமான கவலைகளும் இல்லாம அவர்களை மீள பாடசாலைக்கு வர சொல்லியிருக்கிறார்கள். உதாரணமாக ஒருவருடைய பாடசாலை சீருடை காணாமல் போயிருந்தா சாதாரணமாக நாங்கள் வழமையாக அணிகிற உடையிலேயே அவர் பாடசாலைக்கு வர முடியும் என்றும், அது மட்டுமல்லாமல் இந்த அனர்த்தத்தில் அவர்களுடைய பெற்றோர்கள் உயிரிழந்திருந்தா அவர்களுக்கான உரிய நட்டஈடு அவர்களுடைய அதிகாரிகள் மூலம் வழங்கப்படும் என்றும், இதற்காக சுரக்ஷா காப்புறுதி திட்டம் பயன்படுத்தப்படும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. அது மட்டுமல்லாம வருகிற ஜனவரி மாதத்தில இருந்து இப்ப கைவிடப்பட்டிருக்கக்கூடிய இடைநிறுத்தப்பட்ட இந்த உயர்தர பரீட்சைகள் மீள ஆரம்பமாகுது. இதுல இந்த உயர்தர பரீட்சார்த்திகள் தங்களை அடையாளப்படுத்திக் கொள்ளக்கூடிய, அதாவது அந்த தேசிய அடையாள அட்டை, கடவுச்சீட்டுகள், சாரதி அனுமதி பத்திரம் என்று சொல்லி இந்த மூன்று இந்த அடையாளப்படுத்தப்படக்கூடிய ஆவணங்கள் தொலைய பெற்றிருந்தா அதுலயும் எந்த விதமான சிக்கல்களும் இல்லை என்று சொல்லியும் தாராளமாக அனைத்து உயர்தர பரீட்சார்த்திகளும் இந்த பரீட்சையில தோற்றலாம். ஆனா அதற்காக இந்த பாடசாலை ரீதியில பரீட்சைக்கு தோற்றக்கூடிய, அதாவது பாடசாலை ரீதியாக விண்ணப்பித்திருக்கக்கூடிய அனைத்து மாணவர்களும் அவர்களுடைய புகைப்படத்துல பாடசாலை அதிபரும் அவர்களுடைய வலய கல்வி பணிப்பாளர்கிட்டையும் கையொப்பம் வாங்க வேண்டும். அதே போல தனிப்பட்ட ரீதியில விண்ணப்பித்து இந்த உயர்தர பரீட்சைக்கு தோற்றக்கூடிய, அதாவது இரண்டாவது மூன்றாவது தடவைகள் தோற்றக்கூடிய இந்த பரீட்சார்த்திகள் அவர்களுடைய கிராம சேவையாளரோடாக உறுதிப்படுத்தி பிரதேச செயலாளர்கிட்டையும் கையொப்பங்கள் வாங்கியிருக்க வேண்டும் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே இந்த ஆவணங்களை மீள பெற்றுக்கொள்றது துரித நடவடிக்கைகளாக எடுக்க முடியாது என்ற காரணத்தால இப்படி ஒரு மாற்று நடவடிக்கை பின்பற்றப்பட்டிருக்குது. தயவு செய்து இந்த விடயத்தை சகல மாணவர்களுக்கும் கொண்டு சேருங்க, மிக மிக முக்கியமான விடயம். அதே போல இப்ப இந்த அதிகமான வெள்ளப்பெருக்கு, ஆறுகள் பெருக்கெடுத்து குளங்கள் பெருக்கெடுத்ததால இலங்கையினுடைய வடக்கு பகுதியில மட்டும் பல ஆயிரக்கணக்கான கால்நடைகள் உயிரிழந்திருக்குது. உதாரணமாக இலங்கையினுடைய மன்னார் பகுதியில மட்டும் 26,200 கால்நடைகள் இந்த முறை உயிரிழந்திருக்காங்க. இப்படி இந்த உயிரிழந்திருக்கக்கூடிய கால்நடைகளையும் அதே போல இப்ப மிகுதியாக எஞ்சிருக்கக்கூடிய கால்நடைகளுக்கு உரிய சிகிச்சைகளை வழங்குறதுக்காக ஒரு சிறப்பு செயற்திட்டம் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது சகல மாவட்டங்களுக்கும் என்று சொல்லி ஒரு பிரத்யேக தொலைபேசி இலக்கங்கள் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்குது. இதற்கு தொடர்பு கொண்டு உங்களுடைய இழப்பீடுகளை பெற்றுக்கொள்றதுக்காக பதிவு செய்யுமாறும், அதே போல உங்களுடைய கால்நடைகளுக்கு சிகிச்சைகளை மேற்கொள்ளணும் என்று சொன்னா இந்த இலக்கங்களுக்கு தெரிவிக்குமாறும் சொல்லப்பட்டிருக்குது. வவுனியா மாவட்டம் நிர்மலன் பெர்னாண்டோ 0771250461.
கிளிநொச்சி மாவட்டம் எம் ராகவன் 0776257977. யாழ்ப்பாண மாவட்டம் வித்யா நமச்சிவாயம் 0775374464. முல்லைத்தீவு மாவட்டம் எஸ் தமிழ்ச்செல்வன் 0773580720. மன்னார் மாவட்டம் ரேமன் 076649917. இந்த ஒவ்வொரு மாவட்டத்துக்கும் உரிய தனியான தொலைபேசி இலக்கங்களுக்கு தொடர்பு கொண்டு நீங்கள் இழந்திருக்கக்கூடிய கால்நடைகளையும் இப்ப உங்களுக்கு மிகுதியாக இருக்கக்கூடிய கால்நடைகளையும் பதிவு செய்யுமாறும் சொல்லப்பட்டிருக்குது. அதே போல இப்ப இந்த வெள்ளத்துல சிக்குண்டு உங்களுடைய நாணயத்தாள்கள் ஈரமாக இருந்தது, அதாவது பண நாணயத்தாள்கள் மிக அதிகமான சேதங்களுக்கு உட்படுத்தப்பட்டிருந்தா அதை எந்த விதமான செயற்கை முறையிலையும், அதாவது அயன் பண்றது, ஹீட்டர் காட்டுறதுன்னு சொல்லி இப்படியான எந்த விதமான செயற்கை முறைகளையும் பயன்படுத்த வேண்டாம் என்று சொல்லியும் உடனடியாக அருகில் இருக்கிற வங்கிக்கு கொண்டு போய் அங்க மாற்றிக்கொள்ளுமாறும் அவர்கள் எந்த விதமான நெருக்கடிகளும் இல்லாமல் உடனடியாகவே அந்த பணத்தால மாற்றி தருவார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்குது. இப்படி நாட்டில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த அனர்த்த நிலைகளை பல விதங்களில் சரி செய்ய முற்படைக்க இன்றைக்கும் ஒரு துப்பாக்கி சூட்டு சம்பவம் பதிவாக இருக்குது. அதாவது கொழும்பு தெஹிவளை பகுதியில் இருக்கக்கூடிய ஏ குவார்டர்ஸ் விளையாட்டு மைதானத்துக்கு அருகில வைத்து இரண்டு இனம் தெரியாத நபர்களால் இந்த துப்பாக்கிச் சூடு மேற்கொள்ளப்பட்டிருக்குது. இதுல அதே தெஹிவளை பகுதியைச் சேர்ந்திருக்கக்கூடிய 34 வயதான ஒரு நபர் படுகாயமடைந்திருக்கிறார். அதற்கு பிறகு அவர் வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட பிறகு உயிரிழந்திருக்கிறார். இப்படி இன்றைக்கு அதிகாலையில இலங்கையினுடைய கல்பிட்டி கடற்கரை கருகில வைத்து 100 மில்லியன் ரூபாய்க்கும் அதிகமான ஐஸ் போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்குது. ஒரு சந்தேகத்துக்கிடமான சிறிய படகு இலங்கையை நெருங்கி வந்ததாகவும் அதை கடற்படையினர் போய் சோதிக்கும் போது அதற்குள்ள இருந்து 64 கிலோகிராம் ஐஸ் போதைப் பொருளும் 15 கிலோகிராம் ஹெரோயின் ரக போதைப் பொருளும் கைப்பற்றப்பட்டிருக்குது. இதனுடைய மொத்த மதிப்பு இப்போதைக்கு 100 மில்லியன் இலங்கை ரூபாய்கள் என்று சொல்லப்படுகிறது. இப்ப சமீபத்திய காலங்களில் இலங்கையினுடைய கடற்படையால் கைப்பற்றப்பட்ட மிகப்பெரிய போதைப் பொருள் அளவு என்று சொல்லப்பட்டிருக்குது. உண்மையிலேயே நாட்டில் பல விடயங்கள் சிக்கலாக போய்கொண்டிருக்குது. இருந்தாலும் இப்படியான துப்பாக்கி சூட்டு சம்பவங்கள், இந்த ஐஸ் போதைப் பொருள் கடத்தல்காரர்கள், அதே போல இந்த சீரற்ற காலநிலைகளை கருத்தில் கொண்டு லாபம் உழைக்கக்கூடிய தரப்பு என்று சொல்லி பலவிதமான நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டுதான் இருக்குது. இதை கருத்தில் கொண்டு நாடு பூராகவுமே ஒரு சிறப்பு நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதாவது இந்த அதிகமான வியாபாரங்களில் ஈடுபடுறவர்கள், இந்த பொருட்களை பதுக்கி வைக்கிறவர்கள் என்று சொல்லி அவர்களுக்கு எதிராக ஒரு அதிரடி நடவடிக்கை ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. இதன் பிரகாரம் நேற்றைய தினம் பலாகுட பகுதியில் இருக்கக்கூடிய ஒரு கடை பகுதியில 100 ரூபாய் விற்கக்கூடிய ஒரு தண்ணீர் போத்தல அந்த கடைக்காரர் 400 ரூபாய்க்கு விற்றிருக்கிறார். இதன் பிரகாரம் அவர் கைது செய்யப்பட்டு அவர் நீதிமன்றத்தில் முன்னிறுத்தப்படும் போது அவருக்கு 10 லட்சம் ரூபாய் தண்டப்பணம் நீதிமன்றம் விதித்திருக்குது. உண்மையிலேயே வரவேற்க வேண்டிய ஒரு மிகச்சிறந்த செயற்பாடு. இது தொடர்பு ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்காவிட்டிருந்து இப்படியான இந்த சட்டவிரோத செயல்களில் ஈடுபடக்கூடிய நபர்கள், அதே போல இந்த பொய்களை பரப்பக்கூடியவர்கள், அதாவது இலங்கையினுடைய சமூக ஊடகங்களாக இருக்கட்டும், செய்திகள் வாயிலாக இருக்கட்டும், இப்படியான பொய் தகவல்களை பரப்பக்கூடிய நபர்கள் யாராக இருந்தாலும் உடனடியாக கைது செய்யப்படுவார்கள் என்று சொல்லப்பட்டிருக்குது. அதுல ஒரு பாராளுமன்ற உறுப்பினருக்கு நேரடியான எச்சரிக்கையும் பிறப்பிக்கப்பட்டிருக்குது. என்ன நடந்திருக்குன்னா, இலங்கையினுடைய ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதாவது பெயர் குறிப்பிடாத ஒரு பாராளுமன்ற உறுப்பினர் பாராளுமன்றத்துக்கு வைத்து இலங்கையில இப்ப 600 பேர் சாகையில மொத்தமாக 1000 பேர் உயிரிழந்திருக்கிறார் என்று சொல்லி ஒரு பொய்யை பரப்பினதாகவும், அவர் இந்த பாராளுமன்ற சிறப்புரிமைக்கு இருந்து இதை சொன்னபடியா தங்களால் கேள்வி கேட்க முடியாம இருக்குது. ஆனா இவர் இதே பாராளுமன்றத்துக்கு வெளியில வைத்து சொல்லி இருந்தால் அவர் மேல நாங்கள் வழக்கு தாக்கல் செய்திருப்போம் என்று சொல்லி ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கா நேரடியாக ஒரு எச்சரிக்கை விடுத்திருக்கிறார். இதே போல வேறு தரப்பினர் யாராவது இந்த பொய் குற்றச்சாட்டுகளை முன்வச்சா அவர்கள் தொடர்பிலையும் கடுமையான நடவடிக்கைகள் எடுக்கப்படும் என்றும் எச்சரிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே பல நடவடிக்கைகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்குது. அதை குழப்பறதுக்காக பல சதி நடவடிக்கைகளும் ஆரம்பிக்கப்பட்டிருக்குது. அதே போல இலங்கையில இந்த அத்தியாவசிய சேவைகள் தொடர்பில் ஏதாவது முறைப்பாடுகள் இருந்தா அதை உடனடியாக அவசர இலக்கம் மூலம் தெரிவிக்க முடியும் என்று சொல்லி ஒரு புதிய இலக்கம் அறிமுகப்படுத்தப்பட்டிருக்கிறது. அதாவது 1904 என்ற இலக்கத்துக்கு இலங்கையில் இருக்கக்கூடிய எந்த ஒரு பொதுமகனும் தொடர்பு கொண்டு முறைப்பாடுகளை முன்வைக்க முடியும் என்றும் இதற்கான உடனடியான தீர்வுகள் வழங்கப்படும் என்றும் இலங்கையினுடைய அரச தரப்பிலிருந்து அறிவிக்கப்பட்டிருக்குது. உண்மையிலேயே மிகச்சிறந்த ஒரு நடைமுறை. ஆக இந்த விடயங்கள் சார்ந்த மிக முக்கியமாக இப்ப இலங்கையில முன்னெடுக்கப்படுகிற இந்த மீட்பு நடவடிக்கைகள், அது சமூக ரீதியாக இருக்கட்டும் இல்ல பொருளாதார ரீதியாக இருக்கட்டும், இரண்டிலையும் இலங்கையினுடைய ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் எப்படி செயற்படுது, அதாவது ஜனாதிபதி அனுரகுமாரவனுடைய அரசாங்கம் முன்னெடுக்கிற இந்த மீட்பு நடவடிக்கைகள்ன்றது சரியான பாதையில போகுதா, இல்லாட்டிக்கு இதுல ஏதாவது மாற்றங்கள், புதிய திருப்பங்கள் செய்யப்பட வேணுமா, எப்படிப்பட்ட விடயங்கள் எல்லாம் பின்பற்றப்பட வேண்டும் என்றதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன, நீங்கள் என்ன நினைக்கிறீர்கள் என்றதை மறக்காம கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க. இதே போல மேலும் ஒரு முக்கியமான பிரியோசமான தகவலோட இன்னும் ஒரு காணொளியில சந்திக்கிறேன். நன்றி.